வணக்கம் நண்பர்களே. பணிபுரியும் இடத்தில் பெண்களுக்கு அசௌகரியமான பாலியல் துன்புறுத்தல்கள் அல்லது அசௌகரியமான நிலைமைகளை நிலைகளை பாலின அசௌகரியங்களாக நடந்து கொண்டால், நான் இன்னும் விளக்கமாக கூறுகிறேன். ஒரு பாலியல் துன்புறுத்தல், அது தொடுவது தொட வேண்டும், கட்டி அணைக்க வேண்டும், முத்தமிட்டிருக்க வேண்டும் என்ற மேலோட்டமான வரையெல்லாம் கடந்து என்னென்ன செயல்கள் நடந்தால் அது பாலியல் அத்துமீறல்களாக அல்லது அசௌகரியங்களாக ஒரு ஒரு புகார் அளிக்க இயலும் என்பதை குறித்த வீடியோ தான் இது. குறிப்பாக இது பெண்களுக்கு உதவும், வேலைக்கு போகும் பெண்களுக்கு இது போன்ற நிலைமைகள் யாருக்கும் வரக்கூடாது முதலில் நான் சொல்லிவிடுகிறேன். ஆனால் வந்தால் என்ன செய்ய வேண்டும், எதையெல்லாம் எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போது விசாகா கமிட்டி அப்படின்னு ஒரு கமிட்டி பற்றி எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. பணியிடங்களில் பாலியல் குற்றம் தொடர்பான வழக்கு ஏதாவது இதுகள் வந்துச்சுன்னா, இஷ்யூஸ் வந்ததுன்னா அதை விசாரிக்கிறதுக்கு விசாகா கமிட்டின்னு இருக்கும். சரி, கொஞ்சம் விரிவாக பார்ப்போம் இதை. HCL நிறுவனம் மென்பொருள் ஹார்ட்வேர் தயாரிக்கிறாங்க, மென்பொருள் தயாரிக்கிறாங்க கம்ப்யூட்டரில். HCL நிறுவனம் ஃபேமஸ், ஒரு பிரபலமான நிறுவனம். சென்னை அம்பத்தூரில் உள்ள HCL மென்பொருள் நிறுவனத்தில் மார்க்கெட்டிங் பிரிவு அதிகாரியாக பணிபுரிந்த ஒருவர் மீது அலுவலக பெண் ஊழியர்கள் மூன்று பேர் புகார் அளிக்கிறாங்க. இதை விசாரித்த விசாகா கமிட்டி குற்றச்சாட்டுக்கு ஆளான அதிகாரிக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு ஊதிய உயர்வோ பதவி உயர்வோ வழங்கக்கூடாது அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இது போதுமா? ஒருத்தர் பாலியல் சீண்டல் பண்ணால் அவருக்கு வந்து ஜாப் உறுதி, ஆனால் அவருக்கு வந்து ரெண்டு ஆண்டுகளுக்கு இப்போ உதவி ஊதிய உயர்வு கிடையாது, பதவி உயர்வு கிடையாதுங்கிறது மட்டும் போதுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா, அவர் என்ன மாதிரியான குற்ற குற்றங்கள் செய்தார் என்று நிரூபிக்கப்படுகிறதோ அதற்கு தகுந்தாற் போல் தான் தண்டனைகள். அதனால தான் இந்த இன்க்ரிமெண்ட் கட், சம்பளம் உங்களுக்கு இது கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறது. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, என்னோட தரப்பு நியாயத்தை கேட்காமலேயே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தை, தொழிலாளர் நல நீதிமன்றத்தை நாடுறாரு. அப்போ விசாகா கமிட்டி கமிட்டியின் பரிந்துரைகளுக்கு தடை விதிக்குது தொழிலாளர் நல நீதிமன்றம். இப்போ ஒரு ஒரு டேர்னிங் வருது பார்த்தீங்களா, என்ன நடந்திருக்குன்னு. சரி, தொடர்ந்து பாருங்கள். இதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் HCL நிறுவனம் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ண மனு தாக்கல் பண்ணுறாங்க. என்ன, குற்றம் சாட்டப்பட்ட நபரின் பின்னால் நின்று கொண்டு பேசுவ தொட்டு பேசுவதும், அவர்களிடம் கை குலுக்குவதும், உடைகளின் அளவுகள் என்ன அப்படின்னு கேட்குறதும் விரிவாக எடுத்துரைக்கிறாங்க. யார்? HCL நிறுவனம். மேலதிகாரி என்ற முறையில் பின்னால் நின்று பணிகளை கவனித்தார், கண்காணித்தார், அதில் தவறான உள்நோக்கம் இல்லை அப்படின்னு யார்? HCL நிறுவனம் வாதிடுது. இருப்பினும் பெண்களுக்கு அசௌகரியமான உணர்வுகளை உணர்வை தருகிற நடவடிக்கைகளும் பாலியல் துன்புறுத்தல் தான், அதை பாதிக்கப்பட்ட உணர்வுகளையே முதன்மைப்படுத்த வேண்டும்னு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருது. சரி, இந்த பின்னணியில் சென்னையை சேர்ந்த சில வழக்கறிஞர்கள்ட்ட கேட்குறோம், HCL நிறுவனத்துக்கு இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்னு. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, வழக்கறிஞர்களோட பார்வை, பாலியல் சீண்டல் என்பதற்கு மேலோட்டமான சில வரையறைகளை வைத்திருக்கிறோம். என்ன நமக்கு தெரிஞ்ச சொல்கிறாங்க, தொடுவது, கட்டி அணைப்பது, முத்தம் கொடுப்பது, விருப்பத்துடனோ அல்லது பலவந்தமாக உறவு கொள்வது, மட்டுமே பாலியல் சீண்டல் அல்ல. சம்பந்தப்பட்ட பெண்ணுக்கு அசௌகரியம் ஏற்படும் விதமாக ஏதேனும் வார்த்தைகளாகவோ நடத்தைகளாகவோ கூட அது இருக்கலாம். பெண்கள் அருகில் தேவையின்றி நெருக்கமாக நிற்பது, தேவையில்லாமல் நிற்பது, இரட்டை அர்த்தங்களில் பேசுவது, உடல் பற்றியோ அல்லது உடைகள் பற்றியோ அநாகரிகமான கமெண்ட் அடிப்பது, வாட்ஸ்அப்பில் தொல்லை தரும் விதமாக மெசேஜ் அனுப்புவது என எந்த விதமாக இருந்தாலும் இந்த நடவடிக்கை இருக்கலாம். அருகில் நின்று பெருமூச்சு விடுவது கூட பெண்ணுக்கு அசௌகரியத்தை உண்டாக்கும். குற்றத்தில் ஈடுபடுகிறவர் ஆணாக மட்டுமே இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. முக்கியமாக கவனிங்க, ஒருபால் ஈர்ப்பாளர்கள், ஒரு பெண்ணை ஒரு பெண்ணு பக்கத்தில் இருந்து அந்த தன்பால் தன்பாலின ஈர்ப்பாளர் சொல்லுவாங்க இல்லையா, அதை உள்பட மாற்று பாலினத்தவர் தொடர்பான சீண்டல்களும் இதில் அடங்கும். இதுதான் ஒரு அட்வொகேட் கொடுக்கறது. பணியிடங்களில் பாலியல் தொல்லையை உணர்ந்தால் உடனே என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? வேலைக்கு செல்லும் பெண்களின் பாதுகாப்புக்காகவே விசாகா கைட்லைன்ஸ் அப்படிங்கிற வெளிநாட்டு நெறி வழிகாட்டு நெறிமுறைகளை உச்சநீதிமன்றம் வகுத்திருக்கு. அதில் இதன்படி அரசு, தனியார் என சுமார் பத்துக்கும் மேற்பட்ட பணிபுரிகிற இடத்தில், பத்துக்கு மேலே பணிபுரிகிற இடத்தில் பெண்களின் பாதுகாப்புக்காக விசாகா கமிட்டி இருக்கணும். பத்து பேர் கீழே இருந்தால் லோக்கல் கமிட்டி இருக்கலாம். அங்கு எழுத்துப்பூர்வமாக புகார் அளிக்க வேண்டும். சம்பவம் நடந்த மூன்று மாதங்களுக்குள் நிகழ்ந்ததாக இருக்க வேண்டும். அதுவும் புகாரை எழுதுவதற்கும் கமிட்டியின் உதவி கமிட்டியினரை உதவி செய்வாங்க. பணிபுரிகிற இடம்தான் அப்படின்றது இல்லை. அலுவலகத்தை வேலை தொடர்பாக மற்ற பணியிடங்களுக்கு செல்லும்போது பாலியல் தொண்டர் தொல்லைகள் ஏற்பட்டாலும் விசாகா கமிட்டியில் புகார் அளிக்கலாம். நிரந்தர தற்காலிக ஒப்பந்த ஊழியர்கள், பயிற்சி பெறுகிறவர்கள் அனைவருக்கும் புகார் அளிக்க முடியும். அதாவது ஒருத்தர் புகார் அளிக்கிறதுனா எப்படின்னு தெரியணும்ல, அந்த இதுவும் புகார் அளிப்பதற்கு எதுவானதானா நம்ம குற்றம், நம்ம செய் நமக்கு நடந்த ஒரு கொடுமை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் இந்த விளக்கம். அப்போ விசாகா கமிட்டின்னு நீங்கள் சொல்கிறீங்க, அவங்களுக்கு என்ன நடவடிக்கை இருக்குது, அதிகாரம் இருக்கா இல்லையா, சும்மா நாங்கள் போய் எல்லாத்தையும் கொடுத்து என்ன பண்ணுறது அப்படி கேட்குறவங்களுக்கு ஒரு பதில். ஒரு சிவில் நீதிபதியினுடைய அதிகாரத்திற்கு இணையான உரிமை விசாகா கமிட்டிக்கு உண்டு. முதலில் புகாருடன் தொடர்புடைய புகாருடன் தொடர்புடையவர்களுடைய பெயர் உள்ளிட்ட தனிப்பட்ட விவரங்களை விசாகா அந்த கமிட்டியினர் வந்து வெளியிடக்கூடாது. பாலியல் தொல்லை என்ற புகார் பெறப்பட்டால் எதிர் மனுதாரருக்கு ஏழு நாட்களுக்குள் நோட்டீஸ் வழங்க வேண்டும். பத்து நாட்களுக்குள் அவர் விளக்கம் அளிக்க வேண்டும். குற்றத்தின் தன்மையை பொறுத்து எதிர் மனு மனுதாரரிடம் மன்னிப்பு கடிதம் வாங்கலாம், கவுன்சிலிங் கொடுக்கலாம், அவரின் ஊதிய உயர்வு நிறுத்தப்படலாம், ஊதிய உயர்வு ப்ரொமோஷன் தடுக்கப்படலாம், பணியிடம் மாறுதல் செய்யலாம், பணி நீக்கம் கூட செய்யலாம். இது அந்த தண்டனையோட அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்றதை பொறுத்து. இதில் இந்த விசாகா கமிட்டியில் யார் யார் அங்கம் வகிப்பாங்க, யாரை வச்சுக்கிறது அப்படின்னா, பணியிடத்தின் உள்ள வச்சுக்கிற அமைக்கப்பட்டிருக்கும் இந்த குழுவு குழுவானது விசாகா வழிகாட்டி நெறிமுறைகளையும் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வெளி பணியிடத்தில் பெண்களுக்கான எதிரான பாலியல் துன்புறுத்தல் தடுத்தல் மற்றும் தடை தீர்வு தடை மற்றும் தீர்வு sexual harassment of women at working work place act சட்டத்தை பின்பற்றும். இந்த கமிட்டியில் தலைவராக ஒரு பெண் இருக்கணும். இவர் மூத்த அதிகாரியாகவும் முடிவெடுக்கும் அதிகாரம் கொண்டவராகவும் இருக்கணும். ரொம்ப முக்கியம் இது. குறைந்தபட்சம் விசாகா கமிட்டியில் நான்கு பேராக இருக்கணும் மினிமம். அதிகபட்சமாக பத்தொன்பது பேர் வரையிலும் கமிட்டி அமைக்கிறார்கள். இந்த குழுவிற்கு இந்த குழுவில் சரிபாதிக்கு மேல் பெண்களாக இருப்பது அவசியம். இதுதான் ரொம்ப முக்கியம். சட்டம் தெரிந்த ஒரு வழக்கறிஞரையும் அலுவலகத்துக்கு வெளியிலிருந்து சேர்த்துக் கொள்வார்கள். தன்னார்வ அமைப்புகளை சேர்ந்த ஒருவரையும் இந்த அலுவலகத்தின் கமிட்டியில் இணைத்துக் கொள்ளலாம். இந்த உறுப்பினர்களின் பதவிகள் மூன்று ஆண்டுகளாக நீக்கப்படும். இந்த காலகட்டத்துக்கு பிறகு அதே உறுப்பினர்கள் தொடரலாம் அல்லது புதிய உறுப்பினர்களும் மாறலாம். மேலும் அலுவலக ஊழியர்களுடைய இந்த பிரச்சனைகள் தொடர்பாக விழிப்புணர்வை விசாக குழுவினர் ஏற்படுத்த வேண்டும். ஆய்வுக்கூடங்கள் நடத்த வேண்டும். கூட்டங்கள் சாரி ஆய்வு கூட்டங்கள் நடத்த வேண்டும். கமிட்டியின் ஓராண்டு அறிக்கையை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் ஒப்படைக்கணும். இதெல்லாம் விசாக கமிட்டியினுடைய விழிப்புணர்வு மற்றும் உணர்வு இது எப்படி உருவாகுங்கிறது. ஆண் ஊழி இதை வந்து பெண்கள் மட்டும் தெரிஞ்சுக்கலாம், ஆண் ஊழியர்கள் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் நோக்கம் என்ன நோக்கத்தில் ஒருத்தர்கிட்ட பேசுகிறீங்கன்றத தாண்டி சட்டம் விசாக கமிட்டி என்ன சொல்லுதுங்கிறது தெரிஞ்சால் தான் நீங்கள் அதில் ஏதாவது ஒரு விஷயம் இயல்பாக நீங்கள் நடந்தது கூட குற்றமாகலாம். அதனால தான் ஆண்களும் இந்த இதை தெரிஞ்சுக்கிடுங்க. அதாவது நடக்கிறதெல்லாம் அப்பாவித்தனம்னு நான் சொல்ல வரல. நீங்கள் நோக்கத்தோடு நடக்கிறீங்களா இல்லையாங்கிறது வேறு விஷயம். ஆனால் இதெல்லாம் விதியில் இருக்கிறது என்று ஆண் ஆண் ஊழியர்கள் தெரிந்து கொண்டால் அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்ளலாம். ஏனென்றால் எந்த ஒரு சட்டமும் தவறாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். நாம் சற்று உஷாராக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் கூறுகிறோம். இதில் குறிப்பிட்ட நிறுவனத்தில் நடந்த வழக்கு, ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தினுடைய பெயரை குறிப்பிட்டேன். எதற்காக என்றால் இந்த வழக்கு சம்பந்தமாக அந்த நிறுவனத்தின் நோக்கத்திற்காக அந்த நிறுவனத்தினுடைய பெயரை குறிப்பிட்டேனே தவிர அந்த நிறுவனத்தை வேறு இழிவுபடுத்தும் நோக்கம் எனக்கு இல்லை. ஒரு இந்த நிறுவனத்தில் ஒரு வழக்கு நடந்திருக்குன்னு சொல்லி அதை சொல்லியிருக்கேன். பெண் இந்த பாதிக்கப்பட்டவங்களுடைய பேரை மறைச்சிருக்கோம், நிறுவனத்தை சொல்லியிருக்கோம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து எங்களுக்கு உங்களுக்கு வீடியோ வந்து சேரும் இல்லையா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.